வணக்க மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. கொளுத்தி போட்ட எடப்பாடியா, கொந்தளித்த பிரேமலதா, டிடிவி ஓபிஎஸ் ஆப்பு வைத்த வியூக வகுப்பாளர்களாம். வாங்க வீடியோவை முடிவாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தான் அனைத்து கட்சிகளுமே சூடுபிடிக்கும் வகையில்தான் தமிழகத்தில் அரசியல் களமே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். அந்த வகையில்தான் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் தரப்பில் ஒரு கடும் அதிருப்தியும் கோபமும் ஏற்பட்டிருக்கிறதா. அதாவது ஓபிஎஸ் தரப்பு ஆலோசனை கூட்டத்தில் இபிஎஸ் அவர்கள் தலைமையேற்க முடியாது என்று திட்டவட்டமாக முடிவெடுக்கப்பட்டு கூட்டணி விவகாரத்தை எல்லாம் மேலும் சில வாரங்களுக்கு ஒத்திவைத்துள்ளாராம். அதாவது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி தான் கையில் வைத்திருந்த தொகுதி பங்கீடை லிஸ்டை வெளியிடவோ இது தேமுதிகவின் பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் ஓபிஎஸ்ஐ ஆகியோரெல்லாம் கொந்தளித்த வைக்கும் சம்பவமாகத்தான் எடப்பாடியின் இந்த தொகுதி பங்கீடு என்பது தமிழக அரசியலிலே ஒரு பரபரப்பை எல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அதாவது பாஜக அதிமுக தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை சந்திப்புக்கு பிறகு அதிமுக கூட்டணி தொடர்பான தகவல், குறிப்பாக அதிமுகவின் வியூக வகுப்பாளர்கள் தயாரித்த ஒரு தொகுதி என்னவென்றால் பங்கீடு லிஸ்ட். ஓபிஎஸ், டிடிவி தினகரன், பிரேமலதா உள்ளிட்டோருக்கு சில தொகுதிகள் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக தகவல் பரவியிருக்கிறதா. அதிமுக வியூக வகுப்பாளர் வெளியிட்ட தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் தொகுதி பங்கீடு ஏறக்குறைய இப்படி இருக்கும் என கூறிய அதிமுக நூற்றி எழுபது தொகுதிகளிலும் போட்டியிடும், பாஜக இருபத்தி மூன்று தொகுதிகளிலும், பாமக இருபத்தி மூன்று தொகுதியிலும் போட்டியிடும், தேமுதிக பிரேமலதா விஜயகாந்துக்கு வெறும் ஆறு தொகுதியில் மட்டுமே, அமமுக டிடிவி தினகரனுக்கு ஆறு தொகுதியிலும், ஓபிஎஸ் அணிக்கு வெறும் மூன்று தொகுதியிலும், தமாமக மூன்று தொகுதியிலும் என பட்டியலை வெளியிட்ட அதிமுகவால் பெரும் பரபரப்பெல்லாம் தமிழக அரசியலிலே கிளப்பியிருக்கிறதா. அது மட்டுமின்றி ஓபிஎஸ் டிடிவி தினகரனுக்கு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருப்பது எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்க வேண்டும், முதலமைச்சர் வேட்பாளர் குறித்த எந்த ஒரு கருத்துமே தெரிவிக்க கூடாது என்ற நிபந்தனையுடன் இணைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறதா. இதனால் கொந்தளித்த ஓபிஎஸ் டிடிவி தினகரன் தரப்பில் ஒரு கடும் அதிருப்தியும் கோபமும் ஏற்பட்டிருக்கிறதா. ஓபிஎஸ் தரப்பு ஆலோசனை கூட்டத்தில் இபிஎஸ் தலைமையை நீங்கள் கண்டிப்பாக ஏற்க முடியாது என்று திட்டவட்டமாக முடிவெடுக்கப்பட்டு கூட்டணி விவகாரத்தை மேலும் சில வாரங்களுக்கு ஒத்திவைத்துள்ளார் ஓபிஎஸ் அவர்கள். பல ஆதரவாளர்கள் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தாவைக்காவுடன் கூட கூட்டணி வைக்கலாம் என்ற அறிவுரையெல்லாம் வலியுறுத்ததாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறதா. இந்த நிலையில்தான் கூட்டணி குறித்து ஜனவரியில் தான் கண்டிப்பாக முடிவெடுப்போம் என்று ஓபிஎஸ் அவர்கள் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்துதான் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு ஆறு சீட் என்பது வெறும் வதந்தி, யாரும் இதனை நம்ப வேண்டாம், வெறும் ஆறு இடங்கள் என தகவல் வெளியிட்ட கட்சிக்கு கண்டிப்பாக அழிவு காலம் ஆரம்பமாகிவிட்டதென கொந்தளித்த அதிருப்தியில் இருந்த பிரேமலதா அவர்கள் ஒரு கடுமையான எச்சரிக்கையெல்லாம் விடுத்திருக்கிறாராம். அதேபோல் டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளாத நாங்கள் எப்படி அதிமுகவுடன் கூட்டணி வைப்போம் என்று அதிரடியாக பேச்சுக்கள் எல்லாம் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். பாஜகவிற்கு பாடம் புகட்டுவதற்காகவே எடப்பாடி பழனிசாமி தரப்பில் தொகுதி பங்கீடை வெளியிட்டு கடைசியில் அவர்களுக்கே எதிராய் போய் முடிந்திருக்கிறது தவிர பாமக தரப்பில் ராமதாஸிடம் மு க ஸ்டாலின் நேரடியாகவே பேசியிருக்கிறார். இந்த வகையில்தான், அதாவது என்னிடம்தான் ஒரிஜினல் பாமக இருக்கிறது என்றார் பாமக ராமதாஸ் அவர்களும். அந்த பாமகவுக்கு திமுக பக்கம் செல்ல வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.